ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்மளுடைய இன்றைக்கி அக்வேரியம் தான் பார்க்க போகிறோம். அக்வேரியம்னா நம்மளுடைய மீன் தொட்டி, மீன் தொட்டியை தான் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன மீன் இருக்குன்றதை நம்ம இப்பயே பார்த்துருவோம் வாங்க. என்னடா இவன் திடீர்னு குள்ளாக்கண்டை மீன், அதாவது கண்டை மீன் எல்லாம் காமிச்சிட்டு இருக்கானே அப்படின்னு பார்க்காதீங்க. இது ஏரி மீன் தான். பட் இருந்தாலும் இதெல்லாம் வந்து நம்ம மீன் தொட்டியில் மீனாக இருந்தாலும் ஏரி மீனாக இருந்தாலும் இதுவும் மீன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இதையும் நம்ம தீனி போட்டு வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை அக்வேரியமில் சேர்த்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா இந்த கலர் மீன் நம்ம அக்வேரியம் ஷாப்பில் விற்பாங்க தனியாக காசுக்காக, அந்த மீன் தான் இது. அதோட கூட இருக்கிறது இந்த மீனும் இருக்குது. இந்த மூணு மீன் வந்து என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். அது காசு எல்லாம் கேட்கல, ஃப்ரீயாகவே என் ஃப்ரெண்டு கொடுத்துட்டான். இது வந்து ஏரியில் ஏரியில் பிடிச்ச மீன், அதாவது ஏரியிலேருந்து வரக்கூடிய காவாயிலேருந்து பிடிச்ச மீன், கண்டை மீனுன்னுவாங்க. இது நம்ம ஃபுட்டும் போட்டிருக்கோம். ஆனால் இதுக்கு என் ஃப்ரெண்டு சொல்லுவானுங்க, என்னடா ஏரி மீனுக்கெல்லாம் காசு கொடுத்து சாப்பாடு வாங்கி போடுற அப்படின்னு சொல்லுவானுங்க. ஏன் ஏரி மீனும் சாப்பிடாதான் என்ன, காசு கொடுத்து வாங்கி சாப்பிட போகிற ஃபுட்டுன்னு? வளர்ப்பு மீன் மட்டும்தான் சாப்பிடணுமா அப்படின்னுலாம் இல்லை. இது நான் மெயினாக வீட்டில் வச்சுருக்க என்ன காரணம்னா, வீட்டில் பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது கொஞ்சம் நேரம் இது கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிற சமயத்துலலாம் கொஞ்சம் இதை கொஞ்சம் பார்த்தோன்னா ரிலாக்ஸேஷன் இருக்கும். இதாக கூட நம்ம கொஞ்சம் வேடிக்கை பார்க்குறதும் நல்லா இருக்கும். அதுக்காக தான் இதை நம்ம வச்சுருக்கோம். நல்லாவும் இருக்கும். இது கொஞ்சம் மீன் மேயறது பார்த்தோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். மெயினாக முக்கியமானது நம்மளுடைய ரிலாக்ஸேஷன் தான். அந்த பர்பஸுக்கு தான் இதை வச்சுருக்கிறது.